ஸ்ரீ பால பிரம்மேஸ்வரர் திருக்கோயில், தெலுங்கானா.
தெலுங்கானாவில் கட்வால் மாவட்டத்தில் அமையப்பெற்றுள்ள திரு ஆலயமே பாலபிரம்மேஸ்வரர் மற்றும் ஜோகுலாம்பாள் அன்னை திரு ஆலயம். இத்திரு ஆலயத்தை பற்றி அமைப்பு மற்றும் வழிபாடுகள் பற்றிய காணொளியிலே கண்டு நாம் சேவிப்போமாக. ஓம் நமச்சிவாய, ஓம் சக்தி.
பிரபஞ்சத்தில் ஏகனாயிருக்கும் இறைவனே அநேகனாய் வடிவெடுத்து எங்கும் நிறைந்திருக்கிறார். அவனின்றி அணுவும் அசையாது. எல்லா பொருளும் இறைவன் இயக்கவே இயங்கும். அப்படி இயங்கும் ஒவ்வொரு பொருளிலும் கூட இறைவன் சூட்சுமமாக நிறைந்திருக்கிறான். எப்படி மூலப்பொருளாயிருக்கும் அரிசி வெவ்வேறான பதார்த்தமாக உருவாக்கப்படுகிறதோ, அதேபோல் அவரவர் எண்ணங்களின் தன்மைக்கேற்ப வெவ்வேறு வடிவத்தில் வெவ்வேறு முறையில் நாம் வழிபடுகிறோம். இதையே ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே.
நின்ற மறையோனே கறந்தபால் கன்னலொடு நெய்கலந்தால் போர சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்ற பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் என்ற திருவாசகத்துக்குருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்ற கூற்றுக்கிணங்க மாணிக்க வாசகரின் திருவாசகத்தை போற்றி பணிந்து இவ்வாலயத்தை சேவிப்போம். இங்கே அமையப்பெற்றுள்ள அனைத்து சிவாலயங்களையும் நவ பிரம்மேஸ்வரரையும் கண்டு சேவிப்போமாக.
அதாவது தோற்றம் குறித்த வயது முடிவு இல்லாதவனே, நீ உலகங்களையெல்லாம் தோற்றுவிக்கின்றாய், தொடர்ந்து அழியாது இருக்கச் செய்கின்றாய், அருள் தந்து உய்யக் கொள்கின்றாய், உயிர்களை மாயைக்குள் போக்குவாய், நீ என்னை உன்னுடைய அடியார் கூட்டத்தில் புக வைப்பாய். மனத்தினும் நுண்மையான பொருளே, வெகு தொலைவாகியும் மிக அருகில் இருப்பவனே, சொல்லிற்கும் சிந்தனைக்கும் எட்டாது நிற்கும் மறை நாயகனே என்கிறது சிவபுராணம். இப்படியாக உலகில் உள்ள அனைத்திலும் அனைத்துமாக இறைவன் இருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து உண்மையான பக்தி கொண்டு செயல்பட வேண்டும் என்பது ஆன்றோர் வாக்கு. அந்த வகையில் சிவபெருமான் அருள்பாலித்து வரும் எண்ணற்ற தலங்களுள் ஒரு வித்தியாசமான தலத்தை தான் இன்றைய மனம் தேடும் ஆலயம் நிகழ்ச்சியில் உளம் நாடி தரிசிக்கப் போகின்றோம்.
எங்குமே காண கிடைக்காத ஒரு அரிய பொக்கிஷமாக இவ்வாலயம் திகழ பெற்றிருக்கின்றது. இவ்வாலயத்திலே நவ பிரம்மேஸ்வரர் என்று அழைக்கப்படும் 9 பிரம்மாவால் பூஜிக்கப்பட்ட சிவாலயங்கள் ஆங்காங்கே தனித்தனியே கோயில் அமையப்பெற்றுள்ளது. இச்சிவாலயத்திலே ஒவ்வொரு சிவனுக்கும் எதிரே நந்தியம்பெருமான் இருப்பது தனிச்சிறப்பு. அதை காண்போம்.
ஆலம்பூர் ஸ்ரீ பால பிரம்மேஸ்வரர் கோயில் தெலுங்கானா மாநிலம் ஜோகுலாம்பா கட்வால் மாவட்டத்தில் கர்னூலில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் ஆலம்பூரில் அமைந்துள்ளது ஸ்ரீ பால பிரம்மேஸ்வரர் கோயில். இந்த தலத்தில் பிரம்மதேவன் பல ஆயிரம் ஆண்டுகள் தவமிருந்து அதன் பலனாக அவருக்கு சிவபெருமான் உயிர்களை படைக்கும் திறனை அளித்தார் என்பது தல வரலாறு. இதனால் இங்குள்ள ஈசனுக்கு பால பிரம்மேஸ்வரர் என பெயர் ஏற்பட்டது. சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் 9 சிவன் கோயில்கள் ஒன்றாக அமைந்த நவ பிரம்மா கோவிலாகவும் தட்சிண காசி எனவும் இந்த கோயில் அழைக்கப்படுகிறது. துங்கபத்ரா நதிக்கரையில் அமைந்திருக்கும் இக்கோயில் கிபி 8ஆம் நூற்றாண்டில் சாளுக்கியர்களால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. தில்லி சுல்தான்களின் படையெடுப்பிற்கு பின்னர்
டில்லி சுல்தான்களின் படையெடுப்புக்கு பின்னர் இவ்வாலயம் மிகவே சிதலமடைந்தது. பின்னர் தொல்துறை அருங்காட்சியகத்தின் சார்பாக புனரமைக்கப்பட்டு சிறு சிறு சிற்ப வேலைகளும் மற்றும் இதர கற்சிற்பங்களும் நுனைப்பாடுகளுடன் வேலை செய்யப்பட்டு நமக்கு இன்றளவும் அருட்காட்சியமாக காட்சி தருகின்றது இந்த பாலபிரம்மேஸ்வரர் திரு ஆலயம். இங்கே தனிச்சிறப்பு என்னவென்றால் ஒவ்வொரு ஜன்னல்களிலும் துவாரம் உள்ளது. அத்துவாரத்தினால்தான் முற்காலத்திலே சூரிய வெளிச்சம் அமையப்பெற்று சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் மற்றும் அலங்காரங்கள் எளிதாக நடைபெறப்பெற்றது. ஒவ்வொரு விட்டத்திலும் நாகருடைய லிங்கங்கள் தென்படுகின்றன. ஒவ்வொரு லிங்கங்களுக்கும் மேற்பகுதியிலே வாசுகி எனப்படும் கார்கோடகன் அனைத்து சிற்பங்களும் கலை நுட்பமாக தென்படுகின்றது. அதை காண்போமாக.
மீதி இருந்த எச்சங்களை சீரமைத்து இந்திய தொல்லியல் துறையினர் இக்கோயிலை எழுப்பியுள்ளனர்.
இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டின் அமையப்பெற்ற இவ்வாலயம் இன்றளவும் பேணி பாதுகாக்கப்படுகின்றது. நாம் அனைவரும் அவ்வாறே நாம் இவ்வாலயம் சென்று வழிபாடு செய்து சிற்பங்களையும் கலை நுட்பங்களையும் ரசித்து பாலபிரம்மேஸ்வரர் மற்றும் அன்னை ஜோகுலாம்பாள் அன்னையும் அருளையும் பெற்று ஒவ்வொரு கலை சிற்பங்களையும் கண்ணார காண்போமாக.
ஸ்ரீசைலத்தின் மேற்கு வாயில் என அழைக்கப்படும் இந்த தலம் துங்கபத்ரை மற்றும் கிருஷ்ணா நதிகள் சந்திக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. இது குறித்து கந்த புராணத்தில் கூட குறிப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. சிவபெருமானுக்காக உருவான நவ பிரம்மா எனப்படும் 9 கோயில்கள் இங்கே உள்ளன. அவை சொர்க்க பிரம்மா, பத்ம பிரம்மா, விஸ்வ பிரம்மா, அர்க்கா பிரம்மா, பால பிரம்மா, கருட பிரம்மா, தாரக பிரம்மா, குமார பிரம்மா, வீர பிரம்மா ஆகிய 9 சன்னதிகளாகும். மேலும் சன்னதிகள் ஒவ்வொன்றிலும் சிவலிங்கங்களும் எதிரே நந்திகளும் தனித்தனியே அமைந்துள்ளன. ராஜகோபுரத்துடன் தென்னிந்திய கோயில் போல இல்லாமல் நாகரா பாணியில் அமைந்துள்ளது இக்கோயில். முன் மண்டபம், அர்த்த மண்டபம் மற்றும் கருவறை விமான அமைப்புடன் சேர்ந்தே காணப்படுவது வித்தியாசமான ஒன்று. இக்கோயிலில் நுழைந்ததும் கொடிமரம் மற்றும் பலிபீடத்துடன் விஸ்தாரமான பிரகாரங்களை நம்மால் காண முடிகிறது. இங்கு சாளுக்கிய பதாமி கலை நுணுக்கங்களுடன் இங்குள்ள சுவர் சிற்பங்கள் காணும் நமக்குள் ஆச்சரியங்களை ஏற்படுத்துகின்றன. இந்த வளாகத்தில் எங்கு திரும்பினாலும் சந்நிதிகளும் மண்டபங்களுமே காணப்படுகின்றன. இதேபோல் சிறியதும் பெரியதுமான நந்தி தேவர்கள் எந்த திசையை நோக்கினாலும் காட்சி தருகின்றார்கள். கோயிலின் பல இடங்களில் கல் பிரபை போன்ற மாடங்களில் கடவுளர் சிலைகள் இல்லாமல் வெறுமையாய் காட்சியளிக்கின்றன. பிரதான இறைவனான பால பிரம்மேஸ்வரர் கோயிலில் முன் மண்டபம் மற்றும் அர்த்த மண்டபத்தில் கலை வேலைப்பாடுகளுடன் கூடிய தூண்கள் நிறைந்து காணப்படுகின்றன. சித்திரகுப்தன், குபேரன், சூரியன் மற்றும் யமனின் பெரிய உருவ சிற்பங்கள் இங்குள்ள முன் மண்டபத்தில் காட்சியளிக்கின்றன. கருவறையின் வாசலின் இரு புறமும் துவார பாலகர்கள் காட்சியளிக்க மூலவரான ஸ்ரீ பால பிரம்மேஸ்வரர் லிங்க ரூபத்தில் காட்சியளிக்கின்றார். கருவறையை சுற்றிலும் கோஷ்டமூர்த்தங்களாக விநாயகர், லட்சுமி தேவி, அர்த்த நாரீஸ்வரர், கால பைரவர் காணப்படுகின்றார்கள். உள் மண்டபத்தில் மகிஷாசுர மர்தினி, சப்த மாதர்கள், இந்திரன் மற்றும் அக்னி போன்ற உருவங்கள் பொறிக்கப்பட்டிருப்பதை நம்மால் காண முடிகிறது. மண்டபத்தின் விதானத்தில் நடனமாடும் சிவபெருமான் மற்றும் மண்டப தூணில் சிவனை வழிபடும் யோகமூர்த்தி உருவம் தத்ரூபமாய் காட்சியளிக்கின்றது. உட்பிரகாரத்தில் அனுமன், விநாயகர், உமா மகேஸ்வரர் ஆகியோர் தனித்தனியே காட்சியளிக்கின்றார்கள். இந்த பால பிரம்மேஸ்வரர் கோயிலுடன் தொடர்புடைய ஒரு புராண கதையும் உள்ளது. பழங்காலத்தில் இப்பகுதியில் புனாவதி என்ற விதவை பெண் வசித்து வந்தாளாம். சிவபெருமானின் தீவிர பக்தையான அவள் தமக்கு ஆண் குழந்தை வேண்டும் என சிவனிடம் வேண்ட அவளின் விருப்பத்தை இறைவன் நிறைவேற்றினார். இதனால் மனமுடைந்த புனாவதி வளர்ந்து பெரியவனான தன் மகனிடம் இதற்காக சிவபெருமானிடம் தவம் செய்யும்படி கேட்டுக்கொண்டாள். மகனும் அப்படியே செய்ய மனம் மகிழ்ந்த சிவபெருமான் இந்த தலத்தில் வாழ்ந்து மறைந்த அனைத்து விதவைகள் பெயரிலும் கோயில் கட்டும்படி அப்பகுதியைச் சேர்ந்த மன்னனுக்கு கட்டளையிட அதன்படி உருவான ஒரு ஆலயமே இக்கோயிலுக்கு அருகிலுள்ள ஜோகுலாம்பா திருக்கோயில் என தலபுராணம் கூறுகின்றது. இக்கோயிலில் சமீஸ்வரர், முகலிங்கர், சகசிரலிங்கேஸ்வரர், ஜம்புகேஸ்வரர், நடராஜர், மகிஷாசுர மர்தினி, மோக்ஷேஸ்வரர் ஆகியோருக்கு தனிச்சன்னதிகள் அமைந்துள்ளன. இந்த கோயில் வளாகத்தில் அருங்காட்சியகம் மற்றும் நவபிரம்மா கோயில் சுற்றுப்புறங்களிலிருந்து மீட்கப்பட்ட சிற்பங்களும் கல்வெட்டுகளின் தொகுப்பையும் காணலாம். இக்கோயிலை ஒட்டியேதான் ஆலம்பூர் ஜோகுலாம்பா திருக்கோயில் அமைந்துள்ளது. சிவபெருமான் தாட்சாயணியான அன்னையின் தூல உடலை சுமந்து ஊழித்தாண்டவம் ஆடிய போது தேவியின் இந்த ஆலம்பூர் ஸ்ரீ ஜோகுலாம்பா தேவி வாசம் செய்யும் தலத்தில்தான் தேவியின் பற்கள் விழுந்த இடமாக கருதப்படுகின்றது. இந்த ஆலம்பூர் நவ பிரம்ம கோயில்களில் மகா சிவராத்திரி விழா மற்றும் ஆவணி மாதத்தில் கொண்டாடப்படும் ஸ்ரவன் நவராத்திரி மிகப்பெரிய திருவிழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகின்றது. இதன் நிறைவு நிகழ்வான தெப்போற்சவம் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. விஜயதசமி அன்று கிருஷ்ணா துங்கபத்ரா சங்கமம் எனும் நிகழ்ச்சி ஒரு கண்கவர் நிகழ்வாக இந்த தலத்தில் கொண்டாடப்படுகின்றது. சென்னையிலிருந்து 470 கிலோமீட்டர் தொலைவுள்ள தெலுங்கானா மாநிலம் கர்னூலுக்கு ரயிலில் சென்று அங்கிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவுள்ள ஆலம்பூர் நவ பிரம்ம திருத்தலத்திற்கு நாம் சென்று வரலாம். இக்கோயிலுக்கு செல்வோர் இதன் அருகிலேயே அமைந்துள்ள ஜோகுலாம்பா திருக்கோயிலுக்கும் சென்று அம்பாளை தரிசித்து வரலாம் என்பது கூடுதல் தகவலாகும். வட இந்திய கட்டடக் கலைப்பாணியில் சாளுக்கியர்கள் அமைத்த இந்த 9 கோயில்கள் காணவே கிடைக்காத அரிய பொக்கிஷமாகும். இந்த ஆலம்பூர் ஸ்ரீ பால பிரம்மேஸ்வரர் கோயிலை வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசித்து வருவோம் வாருங்கள். நேயர்களே,
அப்படியே சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆலய தரிசனம் உங்களுடைய சப்போர்ட்னால தான் இந்த அடியேனும் ஜோகுலாம்பாள் அன்னையின் சிரசிலே தேள் மற்றும் நண்டு மண்டையோடு ஆகிய திருவுருவங்களும் திருக்காட்சியாக அமைய பெற்றுள்ளது. இந்த தனிச்சிறப்பு வேறு எந்த ஆலயத்திலும் இல்லாத தனிச்சிறப்பாக அமைய பெற்றுள்ளது. அன்னை தேவி பார்வதியின் பற்கள் விழுந்த இடமாக கருதப்படும் ஜோகுலாம்பாள் அன்னை தேவியின் அருட்கடாட்சத்தை பெறுவோம். பால பிரம்மேஸ்வரரின் அருள் கடாட்சத்தையும் பெறுவோம். எல்லாம் வல்ல சிவபெருமானின் மற்றும் அன்னை பார்வதி தேவியின் பாதம் பணிந்து போற்றி பணிந்திடுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை இந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
வாழ்க்கையில் ஒரு முறையேனும் ஜோகுலாம்பாள் மற்றும் பாலபிரம்மேஸ்வரரின் திரு ஆலயம் சென்று தரிசனம் பெறுவோம். இவ்வாலயத்திலேதான் துங்கபத்ரையும் கிருஷ்ணா நதியும் சங்கமிக்கும் நிகழ்வு நடக்கின்றது. இங்கே நீராடி பிரம்மேஸ்வரரையும் அன்னை ஜோகுலாம்பா தேவியும் வழிபட்டு வர சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். தாங்கள் தெலுங்கானா செல்லும் பொழுது மறக்காமல் கர்னூல் சென்று அங்கிருந்து பேருந்தில் 25 கிலோமீட்டர் சென்று ஆலம்பூர் பாலபிரம்மேஸ்வரர் மற்றும் ஜோகுலாம்பாள் அன்னையும் திருவடி சேவித்து எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசன் மற்றும் அன்னை பார்வதி தேவியின் அருள் பெற வேண்டி பணிகின்றோம். ஆலய தரிசனம் சேனல் லைக் பண்ணிங்க. நன்றி, வணக்கம். இங்கே நவகிரக சந்நிதிகளும் மற்றும் கால பைரவர் சந்நிதியும் அமையப்பெற்றுள்ளது. மற்றும் அன்னை ஜோகுலாம்பாள் அன்னை தேவியின் நுழைவாயில் இதோ தங்களின் பார்வைக்காக கண்டு சேவித்து அன்னை ஜோகுலாம்ப தேவியின் திருவருள் பெற வேண்டி பணிகின்றோம். அன்னை சக்தி ஓம் சக்தி பராசக்தி மகாசக்தியே போற்றி. அன்னை ஜோகுலாம்பாள் அன்னை தேவியே போற்றி போற்றி. ஜோகுலாம்பாள் அன்னை ஆலயத்தின் உட்புற தோற்றம். உள்ளே நுழைந்தவுடன் கொடிமரம் காட்சி தருகின்றது. மற்றும் சாளுக்கிய மன்னர்களின் கட்டடக்கலையிலே அமையப்பெற்றுள்ள ராஜகோபுரம். நன்றி, வணக்கம்.